புனித யூதா ததேயுவின் செபமாலை என்பது இயேசுவின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான புனித யூதா ததேயுவிடம் எழுப்பப்படும் ஒரு ஜெபமாகும். நம்பிக்கையற்ற அல்லது கடினமான சூழ்நிலைகளில் உதவிக்காக மக்கள் நாடும் புனிதராக இவர் அறியப்படுகிறார். இந்த ஜெபத்தின் மூலம் மக்கள் தங்களுக்கு துன்பமான காலங்களில் கடவுளின் ஆறுதலையும் உதவியையும் பெறும்படி தங்களுக்காக புனித யூதாவிடம் மன்றாடக் கேட்கிறார்கள். புனித யூதாவே, மகிமை பொருந்திய அப்போஸ்தலரே, இயேசுவின் உண்மையுள்ள ஊழியரே மற்றும் நண்பரே, துரோகியின் பெயரால் பலர் உங்களை மறந்திருக்கலாம். ஆனாலும் உண்மையான திருச்சபை நம்பிக்கை இழந்த காரியங்களுக்கு பாதுகாவலராக உங்களை உலகளவில் மன்றாடுகிறது. என் தேவைகள், துன்பங்கள் மற்றும் துயரங்கள் அனைத்திலும் குறிப்பாக உங்கள் வேண்டுகோளை இப்போது சொல்லவும். பரலோகத்தின் ஆறுதலையும் உதவியையும் நான் பெறவும், எல்லா புனிதர்களுடன் நித்திய காலத்திற்கும் நான் கடவுளை துதிக்கவும் எனக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
புனித யூதாவே, அப்போஸ்தலரே, மறைசாட்சியே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை மரியாவின் மற்றும் புனித சூசையின் உறவினரே, எனக்காக பரிந்து பேசும்.
அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
புனித யூதாவே, அப்போஸ்தலரே, மறைசாட்சியே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை மரியாவின் மற்றும் புனித சூசையின் உறவினரே, எனக்காக பரிந்து பேசும். அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க! ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
புனித யூதாவே, அப்போஸ்தலரே, மறைசாட்சியே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை மரியாவின் மற்றும் புனித சூசையின் உறவினரே, எனக்காக பரிந்து பேசும். ஓ புனித யூதாவே, அப்போஸ்தலரே, மறைசாட்சியே, நற்பண்புகளில் சிறந்தவரே, அற்புதங்களில் செல்வச் செழிப்புள்ளவரே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உறவினரே, தேவைப்படும் நேரத்தில் உங்கள் சிறப்பான உதவியை நாடும் அனைவருக்கும் உண்மையுள்ள பரிந்துரையாளரே, என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் உம்மை நாடுகிறேன். உம்முடைய பரலோக உதவியை நான் பணிவுடன் வேண்டுகிறேன். எனது தற்போதைய மற்றும் அவசர வேண்டுகோளில் எனக்கு உதவியருளும். உங்கள் வேண்டுகோளை இப்போது சொல்லவும். அதற்கு பதிலாக உம்முடைய பெயரை நான் வெளிப்படுத்துவேன் என்றும் இந்த செப பக்தி முயற்சியை மற்றவர்களுக்கு ஊக்குவிப்பேன் என்றும் நான் வாக்குறுதி அளிக்கிறேன். ஆமென்.